சிறுநீரக பிரச்சனைக்கு முக்கியமான ஒரு மருந்து முக்கிரட்டை கீரை. அதோட துத்தி வேர் இரண்டையும் சேர்த்து சாப்பிட்டால் சிறுநீரக பிரச்சனை சரியாகும். முதல்ல முக்கிரட்டை கீரையை அரைச்சி கொஞ்சம் சாறு எடுத்துக்கங்க. இந்த சாறு கால் டம்ளர் இல்லாட்டி அரை அரை டம்ளர். இதோட துத்தி வேர்வை பொடி செஞ்சு பொடி செஞ்சு வச்சுக்கணும். அதாவது ஒரு பத்து கிராம் இல்லாட்டி பதினஞ்சு கிராம். இதோட கொஞ்சம் அரை தேக்கரண்டி அளவுக்கு கருஞ்சீரகத்தை சேர்த்து வச்சு கொதிக்க வச்சு கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்குங்க. இனிப்பு சேர்த்துக்கிட்டு இதை குடித்தாக்கா சிறுநீரகத்துக்கு அருமருந்து இது. அப்புறம் உப்பை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த கலவை வந்து சிறுநீரக பிரச்சனையை சரி செய்யும்.